அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களும் திருப்பங்களும் நிகழப்போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதத்துல கிரகநிலை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியிலையும், செவ்வாய் ஜனவரி 16ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாரார். புதன் பகவான் ஜனவரி 17ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாரார். குரு பகவான் மாதம் முழுவதுமே மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிரன் மகர ராசியில சஞ்சாரம் செய்வார். பிப்ரவரி 6ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசிக்கு பெயர்ச்சியாவார். சனி பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும், ராகு பகவான் கும்ப ராசியிலையும், கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல என்னென்ன விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், சித்திரை 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் இந்த மாதத்துல பஞ்சமஸ்தானமான 5ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்றார். இவர் இங்க தனிச்ச நிலையில இல்ல, சூரியனோட இணைந்து புதாதித்ய யோக நிலையிலையும் இருக்கார். தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிரனோடையும் மூன்றாம் அதிபதியும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாயோடையும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்றார். தனாதிபதியோட இணைந்த நிலையில உங்க ராசி அதிபதி சஞ்சாரம் செய்யறதுனால பொருளாதார தடைகள் இந்த மாதத்துல இருக்காது. பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த சிந்தனைகள் இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமா இருக்கும். நிறைய சம்பாதிக்கணும், பொருளாதார ரீதியா வளர்ச்சி காணணும், முன்னேற்றம் இருக்கணுங்கிற மன சிந்தனை இந்த மாதத்துல அதிகமாவே உங்களுக்கு பிறக்கும். பாக்கியங்கள் சார்ந்த விஷயங்களும் சிறப்பு. புதிய பாக்கியங்கள் தேடி வரும். பாக்கியங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழலை கொடுக்கும். இருந்தாலுமே அஷ்டமாதிபதி செவ்வாயோட உங்க ராசி அதிபதி இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சில நேரங்கள்ல எதிர்மறை சிந்தனைகளையும் கொடுக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். விரயாதிபதியான சூரியனும் அஷ்டமாதிபதியான செவ்வாயும் இணைந்து உங்க ராசி அதிபதியோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால விரய செலவுகளும் சற்று கூடுதலாவே இருக்கும் இந்த மாதத்துல. உஷ்ண கிரகங்களான சூரியனும் செவ்வாயும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால உஷ்ணம் சார்ந்த உபாதைகள், எலும்பு சார்ந்த உபாதைகள் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் அக்கறை இந்த மாதத்துல அவசியம் தேவைப்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்துல எந்த குறையும் இந்த மாதத்துல இருக்காது. பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். குருவுடைய பார்வையும் தனஸ்தானத்துக்கு கிடைக்குது. தனஸ்தானாதிபதியும் பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பான அமைப்பு தான். உங்க ராசி அதிபதியோடு சேர்ந்து தனஸ்தானாதிபதி இருக்கிறது இன்னுமே விசேஷமான அமைப்பு தான். பொருளாதார பிரச்சனைங்கிறது இந்த மாதத்துல நிச்சயமா இருக்காது.
குடும்பம் நல்லாவே இருக்கும். ஆனாலும் குடும்பத்தார்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அனுசரித்து நடந்துக்கணும். காரணம், குடும்பஸ்தானாதிபதியோட அஷ்டமாதிபதியும் விரயாதிபதியும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குடும்பத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களோட விட்டு கொடுத்து போகணும். வீட்டுக்காக செலவுகளையும் அதிகப்படுத்தும். இந்த காலகட்டத்துல வீட்டுக்கு தேவையான பொருட்கள், திருமணம் சார்ந்த செலவுகள், குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி சுப விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்யறதுக்கான அமைப்புகள்ங்கிறது இருக்கும். பணம் வரும், ஆனா கையில தங்காம ஏதாவது ஒரு வழியில கரையக்கூடிய நிலையை கொடுக்கும். அதிகமா சுப விரயங்களை தான் இந்த மாதத்துல ஏற்படுத்தும். தேவையில்லாத விரயங்கள் பெரிய அளவுல இருக்காது. முயற்சி ஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்துல உச்சமா இருக்கிறதுனால எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். ஆனாலும் மூன்றாம் அதிபதி உச்சமா இருக்கிறதுனால கோபமும் சற்று கூடுதலாவே இருக்கும். திடீர் திடீர்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். நிதானம் இல்லாம பேசக்கூடிய தன்மையை கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தும். இந்த மாதத்துல நிதானம் பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத மனசுல வச்சுக்கணும். எட்டாம் அதிபதி உச்சபலம். இன்னொன்னு எட்டாம் இடத்தையும் செவ்வாய் பார்க்கிறார். அதனால ரொம்ப ரொம்ப கண்ட்ரோலா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த மாதத்துலன்னா அது கோபம்தான். கோபத்தை குறைச்சிக்கணும். கன்னிராசி அன்பர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தினாலே இந்த மாதம் அற்புதமான மாதமா நிச்சயம் இருக்கும். செவ்வாய் சுக்கிரன் இணைவு பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறதுனால சுகபோகங்களை பெருக்கிறதுக்கான எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். சுகஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். அப்போ இந்த மாதத்துல வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி மனை வாங்குறது, இந்த மாதிரி அசையா சொத்து சேர்க்கை சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம் இது. தாய் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தொந்தரவுகளும் இப்ப விலகும். தாய்க்கு இருந்த உடல் உபாதைகள் சரியாகும். தாயோட உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தா அது சரியாகும். தாய்னால அனுகூலம் இருக்கும். தாய் வழி சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த தொந்தரவுகள் இப்போ விலகி அனுகூலமான சூழல் உண்டாகும். பஞ்சமஸ்தானம் குலதெய்வ ஸ்தானத்துல 4 கிரக இணைவு இருக்கிறதுனால, அதுவும் அஷ்டமாதிபதியும் விரயாதிபதியும் பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறதுனால குலதெய்வ கோவிலுக்கு இந்த மாதத்துல அவசியம் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்துல உங்களுக்கு நல்ல வளர்ச்சி முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உங்க மனசுல, எண்ணத்துல, செயல்கள்ல சில தடுமாற்றம் இருக்க மாதிரி இருந்தா, ஏதோ ஒரு தடுமாற்றம் இருக்க மாதிரி நீங்க உணர்ந்தா இந்த தை மாதத்துல கன்னிராசி அன்பர்கள் உங்க குலதெய்வத்தை சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். தடங்கல்கள் விலகும். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்ல அமைப்பு தான். பாவ கிரகம் ஆறாம் இடத்துல இருக்கும்போது கடனை கட்டுக்குள்ள வைக்கும். கடன் இந்த மாதத்துல கட்டுக்குள்ளதான் இருக்கும். அதே சமயத்துல கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். ரொம்ப ஈஸியா கடன் கிடைக்கிறதுனால ஒரு சிலர் அதிகமா கடன் வாங்கிட்டு பின்னாடி பிரச்சனையில சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்ச வரைக்கும் கடன் அளவை தாண்டி போகக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கணும். உங்க கெப்பாசிட்டியை தாண்டி கடன் வாங்கக்கூடாது. உங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி கடன் வாங்குங்க. அத்தியாவசியமான விஷயங்களுக்காக மட்டும் கடன் வாங்குங்க.
ஆடம்பர விஷயங்களுக்காக, ஆடம்பர செலவுகளுக்காக கடன் வாங்கிட்டு பின்னாடி அவஸ்தைப்பட வேண்டாம். இந்த மாதத்துல உங்களுக்கு சிக்கலை கொடுத்துட்டு இருந்த சில விஷயங்கள், கோர்ட்டு கேஸ் சார்ந்த தொந்தரவுல இருக்கவங்க, பிரச்சனையில இருக்கவங்களுக்கு அதுக்கான சொல்யூஷனை, தீர்வை தேடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளுடைய தீர்வை நோக்கி நீங்க நகருவீங்க. அதுக்கான போராட்டத்துல ஈடுபட்டு வெற்றியும் காண்பீங்க. இந்த மாதத்துல வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது. ஆனா ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையை முடிக்கலான்னு நினைக்க வைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல கிரகநிலை அமைப்புகள். 7ஆம் இடத்துல சனி இருக்கார். 5க்குரியவர் 7ஆம் இடத்துல இருக்கார். காதல்ல வெற்றி கிடைக்கும். நீண்ட காலமா காதலிக்கிறவங்க உங்க காதலை திருமணம் சார்ந்த விஷயங்களுக்குள்ள கொண்டு போகலாம். திருமணமா உங்க காதலை கன்வெர்ட் பண்ணலாம். காதல் திருமணம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கைகூடி வரும். திருமணத்துக்கான சந்தர்ப்பங்களும் இந்த மாதத்துல உண்டு. குரு பகவான் குடும்ப ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பத்துல ஒரு புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய சூழலை அவசியம் ஏற்படுத்தும். அதனால திருமண வாய்ப்புகள் இந்த மாதத்துல கைகூடும். அதே சமயத்துல பாக்கியாதிபதி பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறதும் நல்ல அமைப்பு. தகப்பனால அனுகூலம், ஆதாயம் உண்டு. அப்பாவால ஒரு சில உதவிகள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். பண ரீதியாவோ மன ரீதியாவோ ஏதோ ஒரு வகையில தந்தையால அனுகூலம், ஆதாயம்ங்கிறது இந்த மாதத்துல இருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத கன்னிராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய சூழலும் பிரகாசமாவே இருக்கு இந்த மாதத்துல. தொழில் ரீதியா ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஏன்னா 10ஆம் இடத்துல குரு இருக்கார், ஒரு மாற்றம், பதவி மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றங்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதத்துல மாற்றம்ங்கிறது உண்டு. வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கணும், விசா அப்ளை பண்ணிருக்கேன், அதுக்கான பதில் கிடைக்குமா, நான் ஐடில இருக்கேன், வெளியில போகணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி ஒரு மாற்றம் வேணும்னு நினைச்சிட்டு இருக்க கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நிச்சயமா மாற்றம் இருக்கும். நல்ல செய்தி கிடைக்கும். உங்க சுயஜாதகத்துல சூரிய புத்தியோ சூரிய தசாவோ நடக்கிறவங்க, தந்தையால சில பிரச்சனைகளை அனுபவிக்கிறவங்க, தந்தை வழி சொத்து சார்ந்த பிரச்சனையில இருக்கவங்க, இல்லை எனக்கு ஒரு பதவி வேணும், அதிகாரத்துல தொந்தரவு இருக்கு, அட்மினிஸ்ட்ரேஷன் பதவி வேணும்னு எதிர்பார்க்கிறவங்க, அரசு உத்தியோகத்துக்கு காத்துட்டு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல ஒரு தீர்வு கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா
இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, வரக்கூடிய தை மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது ஜனவரி 25ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு பிறந்த நாள். அந்த தினத்துல சூரிய பகவான் வழிபாடு செய்யறது மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்றுக் கொடுக்கும். இந்த தினத்துல தை மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு நவகிரகங்களில் இருக்கும் சூரிய பகவானுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து 9 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது சூரியனால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவா குறைந்து வளர்ச்சி முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில மிக சிறப்பா இருக்கும். முடிஞ்சா கோதுமையினால செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் தானம் பண்றது இன்னுமே கூடுதல் விசேஷ பலன்களை பெற்றுக் கொடுக்கும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.